உன்னதமான வரி. எவரும் ஏத்தும் என்று சொன்னால் முருகப்பெருமான் எல்லோருக்கும் உரியவர். மிக உயர்ந்த பிறப்பாக இருக்கக்கூடிய தேவர்களுடைய சேனாபதியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றான். மலையிலே வாழக்கூடிய குறவர்களுடைய மகளாக திகழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளி நாச்சியாருக்கும் கணவனாக தெரிந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவர், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இன்றி எல்லோருக்கும் உதவக்கூடியவர் என்பதைத்தான் நம்முடைய வரலாறு காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, நம்முடைய சமயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டும் முருகன் ஏந்தல் அல்ல, எல்லா சமயத்திலும் போற்றக்கூடிய ஒரு உன்னதமான தலைவராக தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருப்பவன் முருகப்பெருமான். ஏனென்றால் நமசிவாய என்று சொன்னால் அதை ஒரு சொல்லாக சொல்ல மாட்டார்கள், திரு ஐந்தெழுத்து என்று சொல்லுவார்கள். அதுபோல அருணகிரிநாத பெருமான் சொல்லுகின்ற போது மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லி சொல்லுவார். முருகா என்பது நாமம்தானே, ஏன் அருணகிரிநாத பெருமான் அங்கே பன்மை விகுதி அங்கே சேர்த்திருக்கின்றார் என்று சொன்னால், முருகா என்பதும் தனித்தனியாக நமசிவாயா எப்படி தனித்தனியாக ஓரொரு எழுத்தாக இருந்து பொருள் தருகின்றதோ அது போன்ற பொருளை தருவது. தமிழிலே மூன்று இனங்கள். அதிலே மூ என்று சொல்லக்கூடியது மெல்லினம், ரு என்று சொல்லக்கூடியது இடையினம், கா என்று சொல்லக்கூடியது வல்லினம். நாமெல்லாம் இந்த மானுட பருவி தாங்கியவர்கள். நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் மெல்லினமாக இருக்கின்றோம். சின்ன சின்ன துன்பங்கள், அவலங்கள், அல்லல்கள், இன்னல்கள், இடர்கள் எவை வந்தாலும் அதை கண்டு துவண்டு போய்விடக்கூடிய மெல்லினமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். என்ன செய்கின்றோம்? இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிலே இத்தனை பேர் கூடியிருந்திருக்கின்றோம். முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போகின்ற போது அங்கு இருக்கக்கூடிய திருத்தேரை அடியார்களோடு சேர்ந்து நாமும் இழுக்கின்றோம். அப்பொழுது நாம் அடியார் நடுவுள் இருக்கக்கூடியவர்களாக மாறுகின்றோம். அடியார் உந்தன் நடுவில் இருக்கும் அருளைத்தாரா என்கின்ற அடிப்படையிலே நாம் அடியார் நடுவிலே செல்லுகின்றோம், இடையினமாக மாறுகின்றோம். மெல்லினமாக இருந்த நாம் அடியாருடன் சேர்ந்தவுடனே இடையினமாக மாறுகின்றோம். அதற்கு பின்னதாக நாம் வல்லினமாக மாறுகின்றோம். அப்பொழுதுதான் அருணகிரிநாதர் சொல்வதைப் போல நாளின் செய்யும் என்னை என்னை நாளு வந்த கோளின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று சொல்லி நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை ஆடி வந்த கோளின் செய்யும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் வன்மை மிகுந்தவர்களாக, வீர மிகுந்தவர்களாக, ஆற்றல் மிகுந்தவர்களாக மாறிவிடுகின்றோம். அதன் காரணமாக நமக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் அந்த முருகா என்று சொல்லக்கூடிய நாமங்கள் இத்தனை லட்ச மக்களை இங்கே கொண்டு வந்து நமக்கு சேர்த்திருக்கின்றது. இங்கு மட்டுமல்ல, உலகெங்கும் முருகனுடைய புகழை நாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம்.
முருகப்பெருமானை பற்றி சொல்லுவதுண்டு. ஒவ்வொரு நாள் நிகழ்விலேயும் அங்கே காணொளி காட்சியிலேயும் நாம் பார்க்கின்ற போது ஒரு வரலாறு எல்லாவற்றிலேயும் காட்டப்படுகின்றது. அதுதான் ஞானப்பழம் பெற்றதாக இருக்கக்கூடிய வரலாறு. அந்த முருகப்பெருமான் ஞானப்பழத்தை பெறுவதற்காக உலகத்தை வலம் வந்தார். வலம் வந்தபோது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் கண்டுகிட்டே சென்றார். அதன் காரணமாகத்தானே என்னவோ இன்று உலகத்திலே எல்லா நாடுகளிலேயும் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய வழிபாடு சிறந்து விளங்கக்கூடியதை நாம் காண முடிகின்றது. அதனால்தான் எல்லா மக்களும் அங்கே வந்து முருகனை ஏத்துகின்றார்கள். நம்முடைய தமிழர்கள் மட்டும் அங்கே ஏத்துவதில்லை. மொரீசியஸ் நாட்டுக்கு சென்றால் அங்கே ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்ததாக இருக்கக்கூடிய இன மக்கள் அங்கே முருகப்பெருமானுக்காக காவடி எடுக்கின்றார்கள், அலகு குத்திக் கொள்ளுகின்றார்கள். ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் நம்மையெல்லாம் ஆண்ட ஒரு அரசு ஆங்கில அரசு. அந்த அரசினுடைய ராணியாக திகழ்ந்தவர்களே நூறாவது ஆண்டு விழாவின் போது அங்கே லண்டனில் இருக்கக்கூடிய உயர்குன்று முருகன் கோயிலிலே வந்து அங்கே முருகனுக்கு வழிபாடு செய்து தேரை இழுத்து சிறப்பித்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய வேல்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே நாம் எப்படி முருகனுக்காக குடிலமைத்து வழிபாடு செய்கின்றோமோ அதுபோல அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நம்மூரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை போன்று அனைத்தும் வெள்ளையர்களாலேயே நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஏற்றி போற்றி வழிபாடு செய்கின்றார்கள். அதே போலதான் அமெரிக்க கண்டத்திலே அங்கு இருக்கக்கூடிய கனடா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, நம்மூரை போலவே அங்கே ஒரு பகுதிக்கு பேர் கான்காடுன்னு பேர். அப்படின்னா என்ன என்று சொன்னால் ஒரு பழமுதிர் சோலை, முருகன் உரையக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு முப்பது நாற்பது மைல் தொலைவிலே இருந்து யாத்திரையாக போய் அங்கே நம்முடைய அன்பர்கள் ஏற்றுகின்றார்கள். நம்மளோடு சேர்ந்து ஆங்கிலேயர்களும் வந்து வழிபாடு செய்கின்றார்கள். கிழக்கே எடுத்துக்கொண்டால் சீனத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் நம்முடைய சிங்கப்பூரிலே, மலேசியாவிலே என்று பல இடங்களிலேயும் ஏற்றி முருகரை போற்றி வழிபாடு செய்கின்றார்கள். இலங்கையிலே அங்கே பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் முருகனுடைய இந்த விழாவை போற்றுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர் நாடாக திகழ்வது துருக்கி நாடு. அங்கேயும் கூட ஒரு சாரார் ஒரு குடி பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் முருகனுடைய புகழை பாடக்கூடிய வகையிலே விழா எடுக்கின்றார்கள், வேலை போற்றுகின்றார்கள். இப்படி உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் போற்றி பழகக்கூடிய வகையிலே இருப்பவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய புகழை போற்றி பரவ வேண்டும், எல்லா நாட்டு மக்களும் இங்கே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய இந்த மாநாடு விரும்பியது. விரும்பிய அளவுக்கு மேலாகவே நிறைய பெருமக்கள் அங்கே இருந்து இங்கே வந்து நமக்கு இந்த வழிபாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில நாடுகளிலே அவர்களுக்கு தமிழே தெரியாது, இருந்தாலும் அங்கே தமிழிலே அருமையான வழிபாடுகளை செய்கின்றார்கள். மொரீசியஸ் நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருந்து வந்து நம்முடைய ஆதீனங்களோடு தொடர்பு கொண்டு இங்கே பயிற்சி எடுத்து அங்கே சென்று தமிழ்நெறி வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நல்ல உலகம் போற்றக்கூடிய வகையிலே எல்லா நாடும் போற்றக்கூடியது முருகப்பெருமானுடைய திருவருள். அந்த முருகப்பெருமானுடைய திருவருளை அனைவரும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இங்கே அருமையான ஏற்பாட்டை நம்முடைய தமிழக அரசும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையும் செய்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இந்த மாநாட்டை மட்டும்தான் இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது, அறநிலையத்துறை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது நினைக்க வேண்டாம். வயதானவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஓய்வு வரும் வரைக்கும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், எந்த பணிக்கும் செல்லாமல் எந்த ஊருக்கும் செல்லாமல் உழைத்தவர்கள், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்பதற்காக ஆண்டுதோறும் ஒவ்வொரு மூத்த குடிமக்களும் அறுபடை வீட்டையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு பேர் சென்று வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே இலவசமாக அறுபடை வீட்டுக்கு நம்முடைய அறநிலையத்துறை அழைத்து செல்லுகின்றது. இந்த ஆண்டு அதை இன்னும் ஐநூறாக சேர்த்து இருக்கின்றார்கள். அதே போல அயலகத்திலே இருந்து வரக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கும் இது போன்று இருக்கக்கூடிய வகையிலே அறுபடை வீட்டு வழிபாடு, வெளிநாடுகளில் இருந்த வண்ணமே இங்கே வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே உண்ட ஏற்பாடுகள் போன்றவற்றையும் நம்முடைய அறநிலையத்துறை செய்து வருவது மிகவும் பெருமைக்குரியது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சிந்தனைகளை நம்முடைய அமைச்சர் அவர்கள் சிந்தித்து செயல்படுத்தி இந்த முருகப்பெருமானுடைய இந்த வழிபாட்டை வளப்படுத்துவதற்கு அயராது துணை நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அன்பர்கள் பேசியதைப் போல எல்லா தெய்வங்களையும் போற்றுகின்றார்கள். சிவராத்திரி என்று சொன்னால் எங்கேயோ ஒரு சிலர் நடத்தி கொண்டிருந்த நிலையினை மாற்றி பெரிய பெரிய திருக்கோயில்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இருந்து அந்த சிவராத்திரியை கொண்டாடக்கூடிய வகையிலே விழா, அன்னையர் விழா என்கின்ற அடிப்படையில் ஆடி மாதத்திலேயும் புரட்டாசி மாதத்திலேயும் அன்னையனுடைய திருக்கோயிலுக்கு இலவசமாக அடியார்களை அழைத்து செய்யக்கூடிய விழா என்று சொல்லக்கூடிய வகையிலே தொடர்ந்து பல்வேறு வகையான உதவிகளை செய்து எல்லா மக்களும் போற்றக்கூடிய ஏந்தலாக முருகப்பெருமானை காணக்கூடிய இந்த நல்ல விழா சிறப்பான முறையிலே நடந்தேறுவதற்கு பல்லாற்றானும் துணை நின்ற அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வேண்டி உரையை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கருத்தரங்கத்தினுடைய எவரும் ஏத்தும் ஏந்தல் என்கின்ற கருத்தரங்கத்தின் தலைமை உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சீர்வளர் சீர் Santhalinga Marudhachala Adigalar அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மயிலேறிய மாணிக்கமே என்கின்ற பொருண்மையிலே இங்கிலாந்து நாட்டை சார்ந்த திரு அப்பு தாமோதரன் அவர்கள் உரை நிகழ்த்தி.